இன்றைக்கி என்னடா வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த வீடியோ கிடச்சிச்சு. சரி, ஒரு மெமரிஸை வந்து போடலாம். மகிழினி பாப்பா அவங்க அப்பாவும் மாமாவும் சேர்ந்துட்டு மகிழினி பாப்பா வந்து ஃபுல்லாக நனைச்சி விட்டாங்க. நான் வந்து செடிக்கு தான் தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு ஓஸ் போட்டிருந்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு மகிழினி பாப்பா ஃபுல்லாக நனைச்சி விட்டாங்க. மகிழினி பாப்பாவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே தண்ணியில் விளாட்றதுனா ரொம்ப பிடிக்கும். இப்போயுமே 1.75 வயசு ஆயிடுச்சுங்க. இப்போவுமே வந்து தண்ணியில் விளாட்றதுனா ரொம்ப பிடிக்கும். தண்ணியில் மண்ணில் அப்படின்னு. உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வந்து தண்ணியில் விளையாடுற இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கும்போது விடுங்க, அவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம இங்கேருந்து எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம், வீட்டுக்குள்ளேயே அடைக்கிறனால தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீடமே எதுவுமே இல்லாத மாதிரி ஃபோனு அந்த மாதிரி அடிக்ட் ஆயிடுறாங்க. நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபோன் தரமாட்டோங்க. எப்போவாவது நாங்கள் அவளாக எடுப்பாங்க. நாங்கள் எடுத்தால் இங்கே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வச்சிருவா. அதுக்குள்ளே நம்ம வந்து டைவர்ட் பண்ணி விட்டுருவோங்க. இந்த மாதிரி ஏதாவது தண்ணியில் விளையாடுறது, நம்ம செடிக்கு தண்ணி ஊற்ற போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம் அப்படின்னு சொன்னோம்னா பாப்பா வந்து ஜாலியாக வெளியே போகவே ஆரம்பிச்சிடும், வீட்டுக்குள்ளேயே இருக்காது. அப்புறம் வந்து கொழுமிச்சங்காய் வந்து கொடுத்தோங்க. அவளுக்கு வந்து 9 மாதத்துலேருந்தே நாங்கள் கொழுமிச்சங்காய் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். சளிக்கு வந்து நல்லதுங்க. நீங்களும் உங்கள் பாப்பாங்களுக்கு வந்து கொழுமிச்சங்காய் கொடுங்க.